அடுத்தே பாருங்க தேட்டரோட ஆனா பர்சா ஆகியன என்ன செய்ய கிடைக்காது ரெண்டாவது சொன்னாரு போன பிறகு என்ன செய்ய உங்களுக்கு தேட்டர் எப்போது உங்களோட இருக்கத்தக்கதாக பர்சாவியானவரும் உங்களுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னார் தான் நம்ம இன்றைக்கும் நம்முடைய எல்லா காரியங்களையும் ஆண்டவர்சாவியானவர் நம்ம ஓடி இடைபடுகிறார் நம்ம பாவம் செய்தாலும் சரி நன்மை செய்தாலும் சரி எந்த காரியம்னாலும் அவர் நம்ம வந்து கண்டித்து விண்ணுவார் தேக்கரவாளியேருப்பாங்க அவருக்கு நமக்கு அவருடைய வாக்கு தத்தின்படி அப்போஸ்ல ரெண்டு முப்பத்தி மூணுல அவருளிய வாக்கு தத்தத்தின் படி பெற்று அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு நான் போனோம் போனாதான் உங்களுக்கு ஆசனம் செய்வி பரிசாவிய நினைச்சுவேன் சேற்ற வாழ்நாள் பரிசாவிய அனுப்புவேன்னு சொன்னார் இன்றைக்கு பரிசாவிடைய காலத்துல நம்ம இருக்கிறோம் ஆண்டவர் உலகத்துல வாழ்ந்தாரு அவரை நம்ம நன்றாக உணர்ந்து கொண்ட விசுவாசிக்கிறோம் ஆனாலும் இன்றைக்கு நம்ம வழி நடத்துவது பரிசாவியானவர் தான் வழி நடத்துறாரு ஆகையினால அவர் உயிர் செலுந்து மேலே போனதுனால பரிசாவியானவரை நம்ம பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர் உயிர் செலுந்தாலும் சொல்லி பார்க்கிறோம் பாருங்க பர்சாவி என்னது பர்சாவினுடைய ஒரு அனுபவம் நமக்கு எல்லாருக்கும் வேணும் ஆண்டோட பிள்ளைகள் எல்லாருக்கும் பசாவிட அனுபவம் வேணும் அந்த அனுபவம் பல விதங்கள்ல வெளிப்படுது சிலருக்கு வெளிப்படையாத அந்நிய பட்சம் மூலமா வெளிப்படுது பல விதமான ஞான வரங்கள் இருக்கு சில விதமான எனக்கு என்ன நம்முடைய அனுபவங்கள் மூலமான வரங்களும் நிறைய நிச்சயம் இருக்கு உதாரணமாக யார் வீட்டுலயாவது ஒரு மரணம் ஏற்பட்டது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் வச்சு வச்சாச்சும் சொன்னா அப்படிப்பட்ட மரணங்களையோ மரணங்களையோ அவங்க வீட்டுல சந்தித்தவங்க மற்றவங்கள்ட்ட போய் ஒரு ஆறுதல் சொன்னா அவங்களுக்கு அது நிஜமாக இருக்கும் எங்கள் எங்க இப்படி தான் நடந்தது அதனால ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேளுங்க ஆண்டவர் தான் உங்களுக்கு ஆறுதல் தருவாங்கன்னு சொல்லக்கூடியதாக அந்த செய்ய இருக்கும் அதே சமயத்தில் அப்படிப்பட்ட அனுபவம் இல்லாதவங்க போய் யார்கிட்டயா சொன்னா சொல்லுவாங்க உங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நாம என்ன செய்யணும் எப்போதுமே தேட்டர் வாழி பர்சாவியானவரை நம்முடைய உள்ளத்துல ஏற்றுக்கொண்டவராக இருக்கணும் அந்த அனுபவங்களை பெற்றவங்களுக்கு அதை மீறி நம்மளால எதுவுமே செய்ய முடியாது பர்சாவியான நமக்கு கண்டிப்பும் நிறைய காரியங்களை அவருடைய விஷயங்களை பற்றி நம்மளால விதத்துல பார்க்க முடியும் குலாதேசங்கள்னு சொன்னாருன்னு அவர் என்ன செய்வார் கண்டித்து வளர்ந்துவார் முன்னால் வரக்கூடியது நமக்கு தெரிவிப்பார் அது மட்டும் இல்லாமல் எல்லா காரியங்களும் ஒழுங்கு நடைபெறும் என்பதில் அவர் சரியாக என்ன செய்வார் இருப்பார் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பிரச்சனைகள் பாடுகள் கஷ்டங்கள் வரும்பொழுது நம்ம ஆட்சி சேர்ந்துவார் ஆற்றி செய்துவார் இதெல்லாம் சீக்கிரமாக கலந்து போகும் அப்படிங்கிற மாதிரி சேர்த்துவார் அப்படி நிறைய ரூபங்களில் பர்சாவியானவர் அவர் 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 வந்து பர்சாவியானவராக இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் எல்லா இடங்களையும் அவரால் முடியும் இருக்க முடியும் ஏ சிறுத்து உயிரோடு இருந்தனால தேவன் ஆவியாக இருக்கிறார் அவருக்கு ஆவியோடு உண்மையோடு நிச்சயம் கொள்ள வேண்டும்னு சொல்லி வேறு சொல்லிடு அப்படி இருக்கும்போது அவர் ஆவியாக இருக்கிறதுனால ஆவியானவராக இருக்கிறதால ஒரே சமயத்தில் பல இடங்களில் அவரால் முடியும் இருக்க முடியும் ஒரு மனிதனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் இருக்க முடியும் அது குறிப்பிட்ட தூரம் தான் பார்க்க முடியும் ஆனால் அதே சமயத்தில் ஆவியானவருக்கு ஆவியானவருக்கு ரூபம் இல்லை ஆனால் அவர் உலகம் முழுவதும் அவர்தால நினைச்சு முடியும் சுற்றி தெரிய முடியும் ஒவ்வொரு மனிதனுடைய நடவடிக்கைகளையும் கவனிக்க முடியும் ஒவ்வொரு நடவடிக்கைகள் மூலமாக அவர்கள் வரக்கூடிய காரியங்களை கண்டு உணர்த்த முடியும் இப்போ எல்லா காரியங்களையும் பர்சாவை பெரிய கிஃப்ட் நமக்கு